ஹலோ பியூட்டிஃபுல் சோல்ஸ், இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேங்க. இது என்னோடய பூஜை அறை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எப்பயுமே வேறு செட் ஆஃப் ஒரு ஜேர்னலில் தான் நம்ம பார்ப்போம். ஒரு டேரட் கார்டு பார்ப்போம், அந்த ஜேர்னலே நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி புதுசாக என்னோடய பூஜை அறை முன்னாடி இருந்தது, இப்போ இருக்கிறது ரெண்டுமே. இதுதாங்க எங்கள் வீட்டில் உள்ள ஒரு பவர்ஃபுல்லான செட்டப்புங்க. இன்றைக்கி வந்து பயங்கரமான டே. ஸோ இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு ப்ரேயர் நான் சொன்ன மாதிரி அந்த நாற்பத்தி மூணு பேருக்காக இன்றைக்கி அவங்க பேரை சொல்லி ப்ரேயர் பண்ணாங்க. ஆனால் என்ன ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் தெரியுங்களா? எல்லா பேரையும் சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு என்னோட ஸ்லோகம்லாம் சொல்லி அம்மாக்கெல்லாம் வந்து குளிர வச்சுட்டு ஸ்லோகம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா வந்து உங்கள் பேரெல்லாம் படிச்சுட்டு உங்களோட அவங்க என்ன கோரிக்கை வச்சுருக்காங்களோ அது எல்லாத்தையுமே நான் படிச்சுட்டு இனிமேல் உங்கள் உங்ககிட்ட விட்டுட்டேனா அப்படின்னு சொன்னேன். அப்போ வந்து என்ன ஆயிடுச்சு, பள்ளி அப்படியே க்ராஸ் ஆகுதுங்க, நான் கேட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி செம்மையான டேங்க. இன்றைக்கி காலையிலேயே மாவிளக்கு போட்டு காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் வச்சோம். ஈவினிங் வந்து எனக்கு ஃபேவரட்டான எங்கள் அம்மா கோயிலான வாராகி அம்மனுக்கும் மாவிளக்கு போடணுன்னு வேண்டிக்கிட்டேங்க. நீங்கள் அதனால தான் உங்களையும் சேர்த்து என்னோட அந்த டிவைன் டூரில் உங்களையும் கூப்பிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக. இது தஞ்சாவூர் பெரிய கோயில் வாராகி அம்மன் சன்னதிக்கு நம்ம போக போகிறோம். பெரிய கோயில் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நைட்டில் அந்த லைட்டிங்கோடு தாங்க பார்க்கணும். என்னோடய ஃபோன் கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருக்குது, பட் வந்து முடிஞ்ச அளவுக்கு கேப்சர் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வாராகி அம்மன் சன்னதியில் அம்மனோட ஃபோட்டோ. இன்றைக்கி குங்கும அலங்காரத்தில் செம்மையாக எனக்கு சர்ப்ரைஸோடு இருந்தாங்க. ஆனால் ஃபோட்டோ எடுக்கவே விட மாட்டாங்க, ஐயர்லாம் ஏசுவாங்க. தெரியாமல் எடுத்தேன் உங்களுக்காக. அங்கேயும் போய் மாவிளக்கு போட்டேன். காமாட்சி அம்மன் கோயிலில் இன்றைக்கி அங்கேயும் வேண்டிக்கிட்டு இன்றைக்கி ஆடி வெள்ளிங்கிறதுனால அங்கேயும் போய் மாவிளக்கு போட்டேங்க. இதுதான் எனக்கு நான் போன வருஷம் நம்ம வீட்டில் வந்து கொண்டாடின வரலட்சுமி விரதங்க. இது எல்லாமே நானே பண்ணது. கடவுள் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த மாதிரி அம்மன் அழகாக அலங்காரம் பண்ணி உட்கார வச்சு அன்றைக்கி நாள் ஃபுல்லாக பார்த்துட்டே இருப்பாங்க. அதில் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். நிறைய பேரை கூப்பிட்டு மஞ்சள் குங்குமம் வெத்தலை பாக்கு ப்ளவுஸ் பிட் எல்லாம் பண்ணுவேன். இது போன வருஷம் நான் செஞ்சது. எங்கள் வீட்டில் வரலட்சுமி பூஜை இப்படி தான் நடந்தது. இது எப்படி இருக்குன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக நல்லா வேண்டிக்கிட்டேங்க. நீங்களும் என்னோடய ப்ரேயரில் கலந்துக்கணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து விலாகாக போட்டிருக்கேன். இந்த டூர் எப்படி இருந்துச்சு, என்னோட வாராகி அம்மா எப்படி இருந்தாங்கன்னு சொல்லுங்கள். இவங்க தான் என் வீட்டுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தவங்க. விளக்கு ரூபத்தில் வந்தாங்க. இவங்க தண்ணி குடிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நான் விளக்குக்குள்ளே விளக்கு வச்சேன். அதுக்கப்புறம் எனக்கே வந்து சரி வேண்டாம், இதை வந்து அபிஷேகம் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு ஒரு குட்டி வாராகி அம்மன் வச்சு நான் வந்து பண்ணேங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக தண்ணி குடிக்கிறாங்க பாருங்கள். பயங்கர பவர்ஃபுல்லுங்க. நம்புங்க, நடக்கும். உங்கள் வேண்டுதல் எல்லாம் சாமிக்கிட்ட வச்சுட்டேன், கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் நம்புங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.